தமிழக அரசு சார்பில் சற்று முன் வெளியான தகவலை பற்றி இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு சார்பில் தற்போது தமிழகம் முழுவதும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு கலைஞர் magalir urimai thogai திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் தகுதியுள்ள மகளிர் அனைவருக்கும் magalir urimai thogai வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் எப்போது புதிய பயனாளர்கள் இணைக்கப்பட்டு அவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக எப்போது முதல் விண்ணப்பிக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் magalir urimai thogai திட்டத்தில் சுமார் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. மேலும் புதியதாக திருமணமானவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள், கல்லூரி படிப்பை முடித்தவர்கள் என மாதந்தோறும் ஆயிரக்கணக்கில் மகளிர் உரிமை தொகைக்காக புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக ஒவ்வொரு மாதமும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான பட்டியல் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசின் விதிமுறைகள் பொருந்தாததால் தற்போது சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பயனாளிகள் உரிமை தொகை திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக கலைஞர் magalir urimai thogai திட்ட பயனாளிகளின் எண்ணிக்கை ஒரு கோடியே பதினைந்து லட்சத்திலிருந்து ஒரு கோடி பதினாலு லட்சமாக குறைந்து இருக்கிறது. அதிக வருமானம், நிலம் வாங்குதல், அரசு பணிகளில் சேர்ந்தவர்கள், உயிரிழப்பு உள்ளிட்ட காரணங்களால் பயனாளிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் அனைவருக்கும் magalir urimai thogai வழங்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதியதாக திருமணமானவர்கள், புதியதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள், பெயர் நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் மேல்முறையீடு செய்தவர்கள் என magalir urimai thogai திட்ட பயனாளிகளின் எண்ணிக்கை விரைவில் புதுப்பிக்கப்பட இருக்கிறது. புதிய பயனாளர்கள் இணைப்பு தொடர்பான அறிவிப்பும் விரைவில் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, கலைஞர் magalir urimai thogai திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்தவர்களுக்கு இன்னும் மூன்று மாத காலத்தில் விண்ணப்பம் பெறப்பட்டு தகுதியுடைய அனைவருக்கும் magalir urimai thogai வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். இதையடுத்து அதிகாரிகளிடம் விசாரித்த போது விண்ணப்பம் எப்போது பெறப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது magalir urimai thogai திட்ட பயனாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் சில விதிமுறைகள் தளர்த்தப்பட்டு இருக்கும் நிலையில் சில விதிமுறைகளை மட்டும் கடைபிடிக்க அரசு உத்தரவிட்டிருக்கிறது.
குடும்ப வருமானம் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். ஆண்டு முழுவதும் மூணாயிரத்து அறுநூறு யூனிட்டுக்கு குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்தி இருக்க வேண்டும். சொந்தமாக இரு சக்கர வாகனங்கள், கார் உள்ளிட்டவை வைத்திருக்கக்கூடாது என சில தகுதிகள் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலம் வரையறுக்கப்பட்டு இருக்கிறது.